அம்பாறை மாவட்டத்தின் பிரதானமான வருமானம் பெறும் வழியாக மீன்பிடி இருப்பதை தாங்கள் அறிவீர்கள். மருதமுனை, கல்முனை, சாய்ந்தமருது, நிந்தவூர், அட்டாளச்சேனை, அக்கரைப்பற்று, திருக்கோவில், பொத்துவில், கோமாரி, பானமை போன்ற பிரிவு மீனவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும், வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதும் வருமானத்தை இழந்ததுமான மீனவர்களுக்கு மானிய அடிப்படையில் அல்லது கடனாக ஏதும் உதவிகளை செய்ய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதா அல்லது நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா? எவ்வாறு இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்க விரும்புகின்றேன்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் சொல்வதில் உண்மை இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு புறம் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பொதுவாக மீனவர்கள் ஒவ்வொரு காலங்களிலும் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் அல்லது கடல் கொந்தளிப்பு அல்லது புயலினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளின் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை சந்திக்கின்றார்கள் என்பது உண்மை. அதே போன்று விசேடமாக இந்த தித்வா புயலின் காரணமாக இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கின்ற மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பாதிப்பின் பொழுது நாங்கள் மிக தெளிவாக, நான் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் கூட, அதாவது தித்வா புயலில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து மீனவர்களுக்கும் அல்லது கடற்தொழிலாளர்களுக்கும் அவர்கள் இருக்கின்ற பிரதேசங்களில் பிரதேச செயலாளர் மூலமாக கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் உத்தரவிட்டும் இருக்கின்றோம். அதே போன்று அதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம். இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நான் இப்போ இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இது சம்பந்தமான உதவிகள் செய்ய வேண்டுமா என்பது சம்பந்தமாக பிரச்சனை இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனையின் பொழுது கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் விசேடமாக மன்னார் மாவட்டத்திற்கு நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அதே போன்று பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தியிருக்கின்றோம் என்பது இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. என்னுடைய இரண்டாவது மேலதிக வினா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று இருபத்தி ஆறாம் தேதி நாட்டில் ஏற்பட்ட மினி சூறாவளி காரணமாக பொத்துவில் பிரதேச செயலக பிரிவில் பாதிக்கப்பட்ட மீனவர்களான அப்துல் ரவுஃப், மீரா மொஹிடீன், தௌஃபிக், நிசார், கையூம், முகமது லப்பை, அப்துல் மனாஃப், தஸ்லீம், நாவூர் பிச்சை, சேவுத்தம்பி, ஃபாரூக், ரிஹான், சுபைர், ஏசி மீரா மொஹிதீன் என்பவர்களது பதிமூன்று படகுகள் இல்லாமல் போனதுடன் இரண்டு படகுகள் மட்டும் இயந்திரம் இழக்கப்பட்ட நிலைமையில் கரைக்கு வந்தன. நான்கு படகுகள் உடைந்த நிலையில் கரை ஒதுங்கின. தலா ஒன்பது லட்சம் தொடக்கம் இருபது லட்சம் வரையான சேதங்கள் மதிப்பிடப்பட்டன. ஆனால் இன்று வரைக்கும் எவ்விதமான நஷ்டஈட்டு கொடுப்பனவுகளும் மீனவர்களுக்கு வழங்கப்படவில்லை. மீன்பிடி பிரதி அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் நேரிலே வந்து பார்வையிட்டு சென்றார்கள். எந்தவிதமான பயனும் கிடைக்கவில்லை. எனவே இவ்வாறு பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நஷ்டஈட்டினை வழங்க நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பதுடன் இந்த மீனவர்களுக்கு தொழிலை ஆரம்பிக்க கடன் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் கேட்க விரும்புகின்றேன்.
நிச்சயமாக உறுப்பினர்களே, அதாவது அதாவது கடல் அனர்த்தங்களின் பொழுது பாதிக்கப்பட்ட மீனவர்கள் இருப்பார்களாக இருந்தால், அவ்வாறு பாதிக்கப்பட்டு இருப்பார்களாக இருந்தால், பாதிக்கப்பட்ட படகுகள் இருக்குமாக இருந்தால், அவ்வாறு க- வழி தவறி சென்றவர்கள் இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய அமைச்சு அவைகளுக்கான உதவிகளை, மானியங்களை, நிவாரணங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகிறோம். இருந்த போதிலும் கூட உறுப்பினர்களே, நீங்கள் குறிப்பாக இந்த அஹ், உங்களுடைய மாவட்டத்தில் இருந்த ம், அந்த படகுகள் சம்பந்தமாகவும் அந்த மீனவர்கள் சம்பந்தமாகவும் தனியாக நான் இது சம்பந்தமாக என்னிடம் வினவுவீர்களாக இருந்தால் இதற்கான மேலதிகமான தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு முடியுமாக இருக்கின்றோம் என்று கூறிக்கொள்கிறோம்.